Thandakaaranyam வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணோம். ஃபைனலாக செப்டம்பர் 19 தேட்டருக்கு வருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதியன் ஆதிரை அவரோட ஃபஸ்ட்டு படத்துக்கு அப்புறம் ரெண்டாவது படம் சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன். தண்டகாரண்யம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வந்து மெயின் விஷயம் வந்து கதை தான். இப்படிப்பட்ட ஒரு கதை வந்து சொல்கிறதுக்கு இங்கே இயக்குனர் இருக்காங்களான்றது ரொம்ப ரேர் தான் தமிழ் சினிமாவில். அப்படி ஒரு இயக்குனரை தான் நான் வந்து அதியனை பார்க்குறேன். அவர் எனக்கு நல்ல ரொம்ப க்ளோஸு, நல்ல இயக்குனரை தாண்டி ஒரு நல்ல நண்பர். அவர் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். இப்படிப்பட்ட ஒரு படைப்பு வந்து எனக்கு தெரிஞ்சு வேறு ப்ரொடக்ஷன்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுமான்றது ரொம்ப சந்தேகம் தான். அந்த வகையில் ரஞ்சித் அண்ணாவால் மட்டும்தான் இப்படி ஒரு படத்தை வந்து நம்மளுக்கு தேட்டருக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு எல்லாருமே ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்து நிறைய வேர்ஷன்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு அளவுக்கு எங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்து பண்ணியிருந்தார். நான் இப்போது இந்த படத்துக்கு நிறைய வேர்ஷன்ஸ் ஒர்க் பண்ணோம். அதில் மெயினாக வந்து ஒர்க் பண்ணும்போது நிறையா மியூசிக்லேருந்துலாம் மாறுற மாதிரி இருக்கும் ஃபுல்லாக. அப்போது வந்து ஜஸ்டின் இந்த படத்தில் இருக்காருன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வந்து ஓகே புதுசாக ஒரு வேர்ஷன் ஒன்று ட்ரை பண்ணுறோன்னொன்னே திருப்பி ஒரு ஃபுல் படத்துக்கு அவர் வந்து மியூசிக் பண்ணி கொடுத்துருந்தாரு. ஜஸ்டின் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அவரோட இசைக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட ஒர்க்கெல்லாம். இந்த மாதிரி ஒரு படம் வந்து ரொம்ப ரூட்டடான ஒரு சினிமா. அதில் வந்து இது வந்து தண்டகாரண்யம் வந்து ஒரு பவர்ஃபுல் டாக்குமெண்ட் தான் நான் நினைக்கிறேன். இந்த டாக்குமெண்ட் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மட்டுமே இல்லாமல் ஒரு கமர்ஷியல் சினிமாவை மாற்றுறது எப்படின்றதுல ஒரு எடிட்டிங்கில் என்ன பண்ண முடியுன்றது ரொம்ப டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் பண்ணியிருக்கோம். நடிகர் இப்போது கலை ரீசெண்ட் டைம்ஸில் அவரோட நல்ல ஒரு ஒர்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன். தினேஷ் ப்ரோ வந்து தொடர்ந்து ஒரு படம் பண்ணுறாருன்னா அவரோட கதாபாத்திரமாகவே மாறுவார். இந்த படத்தில் ஒரு பழங்குடியாகவே வந்து நம்ம கண்ணுக்கு தெரிகிறாரு. ரித்திகா நல்லா பண்ணியிருக்காங்க. வின்சு டெபியூ லீடாக பண்ணியிருக்காங்க. இதில் நல்ல ஒரு டெபியூ. இது உங்களுக்கு நெக்ஸ்ட்டு நிறைய விஷயங்கள் நடக்கும்னு நினைக்கிறேன். என் கூட இத்தனை வேர்ஷன் ஒர்க் பண்ணும்போது என்னோடய அசோசியேட்டோட உதவி ரொம்ப தேவைப்பட்டது. ஆம்ப்ரூஸ் என்னோடய அசோசியேட்டையும் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் வந்து திருப்பி திருப்பி ட்ரை பண்ணும்போது நான் டயர்டே ஆகாத அளவுக்கு ஒரு எனர்ஜி அவங்க கூட இருந்து ஒர்க் பண்ணும்போது நிறைய வேர்ஷன்ஸ் டிஸ்கஸ் பண்ணி எங்களால் எடுத்துகிட்டு வர முடிஞ்சுது. தோழர் இப்போ தான் கொஞ்சம் ப்ரிவியூலாம் போட்டதுக்கப்புறம் சந்தோஷமாக இருக்கார். எப்பொழுதும் ஒரு சோகமாகவே பேசுவார் ஃபோனில். ஒரு 4 நாள் 5 நாளாக ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாரு. ரிலீஸ்க்கு அப்புறமும் அதே தொடரும்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய பேசணும் உள்ள, நிறைய வந்து நிறைய இருக்குது. ஆனால் இந்த படம் வந்து இந்த கதாபாத்திரத்தில் தோழர் அதியன் சொன்னதை நான் அப்படியே பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த கதாபாத்திரம் அது ஒரு நடிகனாக அது ஒரு ஜாக் ஃப்ரூட்டாக தான் என்னை பாருங்கள். நான் வந்து ஒரு ஆக்டராக எல்லா விதமான கதாபாத்திரம் என்னால் பண்ண முடியுங்கிறதுல நான் வந்து நான் என்னை நம்புகிறேன். எனக்கு அந்த வாய்ப்பு வந்து நிறைய இயக்குநர்கள் கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். எனக்கு அவ்வளோ வழிகள் நிறைய பர்சனலாக இருந்தால் கூட அந்த படத்தில் நடித்து நான் அந்த அளவுக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா அது முதல் காரணம் ஐயா ரஞ்சித் அவர்கள் தான். சார்பட்ட பரம்பரை பண்ணலன்னா இன்னும் நான் ஓடிக்கிட்டு தான் இருப்பேன். பேட்டை மகான் பண்ணலன்னா இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருப்பேன். நிறைய நான் நடிக்கணும். சினிமா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்டராக நடிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி இந்த படம் வந்து இந்த படத்தில் நடித்த கலையரசன் தம்பி கலையரசனுக்கு சூப்பராக பண்ணியிருக்காரு. நண்பன் தினேஷ், ரித்விகா, வின்சு. இப்போ பார்க்குற வின்சு இவங்க இப்படி கிடையாது, படத்தில் வேற மாதிரி இருப்பாங்க. வாழ்த்துக்கள் வின்சு உங்களுக்கு. அப்புறமா ராமலிங்கம் ஐயா செம்மையாக இருக்கேன். உங்களுக்கு செட்டு ஒர்க்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றபடி இந்த படத்தில் நடித்த டே பின்னிட்டடா கேமரா ஒர்க்கெல்லாம் நான் வந்து அவனை வந்தோன்னு சொன்னேன். அவன் வந்து பயங்கரமாக அவன் ஒர்க்கு. ரொம்ப நன்றி ரஞ்சித் சாருக்கு தான். மேலே ஏற்றி விட்டு அளவு பார்க்குறது ரஞ்சித் சாருக்கு தான் நான் சொல்லுவேன். அது ரொம்ப நன்றி ஐயா. இதை அப்படியே பண்ணுங்க ஐயா. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நிற்கிறோம், அவளோட தேடி சினிமா நோக்கி பயணிக்கிறோம். நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்களெல்லாம் ஏற்றி விடுங்க ஐயா.
இது என்னுடைய முதல் தமிழ் படம். மலையாளத்தில் நிறைய படங்கள் பண்ணியிருக்கு. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக என்னுடைய நண்பன், என்னுடைய மென்டர் அஜித் கோஷி அவர்களுக்கு ஸ்பெஷல் நன்றி சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மூவி பண்ணும்போது என்னுடைய ரொம்ப ஹெல்ப் பண்ண என்னுடைய ஃப்ரெண்டு பிரதர் கணேஷ் செங்கன், இந்த படத்து associate director Velayudham Muruganan, obviously Madhu knows Malayalam well, so Madhu also helped me a lot. So ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மேடையில் இவ்வளோ பெரிய டிரெக்டர்ஸ், எடிட்டர்ஸ் எல்லாருடைய முன்பாக இப்படி நிற்கிறதுக்கு. என்னுடைய தமிழ் அவ்வளோ நல்லா எல்லாம் எனக்கு தெரியும். எனிவே, ரொம்ப பேர் சொன்னார், இந்த மூவி பார்த்தவர் எல்லாருமே நல்லபடியாக பேசுறது, லைக் மூவி நல்லா வந்திருக்குன்னு சொல்றது.
டைரக்டர் சாருக்கு ரொம்ப thanks எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு. உலகம் முழுக்க கம்யூனிசம் தழைத்தோங்கிறதுக்கு இது ஒரு முதல் படியாக இருக்கும் நம்புகிறேன். கம்யூனிசம் எங்கெல்லாம் ஜெயிக்குதோ அங்கெல்லாம் நம்மளும் ஜெயிப்போம். வாழ்க வையகம். பிரபஞ்சத்துக்கு நன்றி.
ரஞ்சித் அண்ணா ரொம்ப thank you. And அதே எனக்கு எப்படி thanks சொல்லணும்னா, என் குடும்பத்தில் யாராவது ஒரு டைரக்டரோ ஒரு ப்ரொடியூசரோ இருந்தால் கூட, அவங்க ஒரு கதை எடுத்துகிட்டு இருந்தால் கூட இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டரை நம்பி கொடுத்துருப்பாங்களான்னு தெரியாது. அப்படி ஒரு வெயிட்டான வந்து ஒரு ஸ்ட்ராங் கேரக்டரை வந்து எனக்கு கொடுத்தாரு. அது எந்த நம்பிக்கையில் வச்சு கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரில, ஆனால் பண்ணியிருக்கேன், நல்லா பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க. அண்ட் கல்யாண அண்ணா உங்களுக்கும் thank you. Shabeer அண்ணா, பாலாசரன் அண்ணா, ஏன்னா கேரக்டர் வைஸ் கொஞ்சம் நான் பெரியவன் மாதிரி பிஹேவ் பண்ணணும், ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணணும். அந்த டார்ச்சர்லாம் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்கன்னு தெரில. அந்த டைமில் நான் ரொம்ப யோசித்தேன், ஏதாவது முடிச்சதுக்கப்புறம் திட்டுவாங்களோ அடிப்பாங்களோ அப்படின்ட்டு. பட் அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஜாலியாக எடுத்துகிட்டு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நீலம் ப்ரொடக்ஷன்ஸுடைய ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கு வரும்போதும் வந்து உறவுகள் எல்லாரையும் அண்ணன்கள் எல்லாரையும் பார்க்குற ஒரு எக்ஸைட்மெண்ட் எனக்கு எப்பவுமே இருக்கும். அங்கே வந்து ஒவ்வொருத்தரையும் சந்திக்கும் போது ஒரு குடும்ப ஃபீலிங் எனக்கு கிடைக்கும். thandakaaranyam படத்தில் நானும் ஒரு பாட்டு பாடியிருக்கேன். ஜஸ்டின் பிரபாகரன் அவர்களுடைய இசையில், பாடலாசிரியர் உமாதேவி அவர்களுடைய வரிகளில். இந்த பாட்டு வந்து வழக்கமாக ரேப் மட்டும் இருக்கும். ஆனால் இதில் வந்து ஒரு ட்ரைபல் ஃபீலிங்காக அவர் வந்து சூப்பராக கொண்டு வந்திருந்தார். அதுக்கு அவர் என்ன சூஸ் பண்ணதுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி. அதியன் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப பிடிச்சி ரொம்ப சோல்ஃபுல்லான ஒரு பாட்டாக அந்த பாட்டை வந்து அவர் கொண்டு வந்திருந்தார். இந்த என்டையர் ஆல்பமே நான் கேட்டேன், ரொம்ப நல்லா இருக்கு. ஜஸ்டின் சார், மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது என்னென்னா நிறைய படத்தை பற்றி சூப்பரான ரிவ்யூஸ் வந்து எனக்கு கல்பனாவும் பயங்கர எக்ஸைட்டடாக வந்து ஒவ்வொரு முறையும் இதை பற்றி சொல்லிட்டே இருப்பாங்க. படத்தை எல்லோரும் தேட்டரில் போய் பார்க்கணுன்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.